டேய் டேய் சூபி, எழுந்துடுறா எழுந்துடுறா,
நான் நடுவில் படுத்துக்கிறேன்.
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
நான் நடுவில் படுத்துக்கிறேன்.
தலைக்காணி கடிக்கக்கூடாது, அப்போ தானே படுத்துங்கிறாங்க. கடிக்காதடா டேய், கடிக்கக்கூடாது, கடிக்கக்கூடாது. இங்கே வா, நீ வா. ஐ சூப்பி, இங்கே வா, இங்கே வந்து தூங்கு வா. டேய் இங்கே வந்து தூங்கு. டேய் கடிக்கக்கூடாது, தலைக்காணி கடிக்கக்கூடாதுடா டேய். இலவம் பஞ்சுலாம் வெளியே வந்துடும். ஏன்? சரி நீ வேணாம், ஒன்று தீபாவளிக்கு எங்கேயாவது நம்ம தத்து கொடுத்துடலாம் இவனை. ஒன்றும் சரி வர மாட்டான் அவன். தலைக்கடை அப்பா தூங்குறாங்க தானே? டேய் உன்னை தத்து கொடுத்துட்டு போகிறேன் விடு போ. இல்லை உன்னை இலங்கைக்கு அனுப்ப போகிறோம். இலங்கைக்கு அனுப்பிச்சிடலாமா உன்னை? இல்லை ஃப்ரான்ஸுக்கு அனுப்பிச்சிடலாமா? த ம் அத்தை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாமா உன்னை? டேய் நீ இங்கே இருக்கிறத நீ ஒன்று என்ன ஒன்று நீ தாஜா பண்ண தேவை. இங்கே இங்கே ஒழுங்கா ஒழுங்கு ஒழுங்கா தூங்கு. ஐய் ஐய் உன்னை அவனை அனுப்பிச்சிட்டு ஃப்ரான்ஸு தான் ஃப்ரான்ஸு தானே அனுப்ப போகிறோம், உனக்கு பார்சல் அனுப்புகிறோம். ஃப்ளைட்டில் தூக்கி போட்டு அனுப்ப போகிறேன். அத்தை வீட்டுக்கு போ. நீ இங்கே ஒன்றும் ஒன்றும் சரி வர மாட்டேன், சரி வர மாட்டே. ஏறா கையேறோம். போடா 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 போ. அடங்குறியா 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 அடங்குறியா. போ, நீ போ, நீ ஒன்றும் தேவையில்ல. நான் உன்னை தத்து கொடுத்துட போகிறேன். ம் நீ போ. தூங் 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 தூங். ஆறாரோ. டேய் கடிக்காதடா, கடிக்கக்கூடாதுடா. அதெல்லாம் வெட்டுலாம் கடிக்க. டேய் உர்றா. ஏன்டா டேய், உனக்கு தான் மட்டன் சிக்கன் எல்லாம் மீனெல்லாம் போடுறோம், அதெல்லாம் கடிக்கக்கூடாதுடா டேய். சரி எழுந்து எழுந்து, நான் உன்னை கட்டி போட போகிறேன். நான் உன்னை உன்னை சுதந்திரமாக விட்டு தப்பு. ம் சரி கட்டி போட்ட அம்மே, இவனை கட்டி போடு, இவன் சரி வர மாட்டான், நமக்கு ஒன்றும் தேவையில்லை அந்த பையன். இவனை நம்ம பார்சல் பண்ணி அத்தை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். அத்தை வீட்டுக்கு ஃப்ரான்ஸுக்கு அனுப்பிச்சிடலாம். ஓகேவா? ஓகேவா?